1908ல அமெரிக்கால நெப்போலியன் ஹில்னு ஒருத்தர் இருந்தாரு. அப்போ அவர் ஒரு பிசினஸ் மேகசின்ல ரிப்போர்ட்டரா இருந்தாரு. அப்போ அவருக்கு ஆண்ட்ரூ கார்னகிங்கிற ஒருத்தர் இன்டர்வியூ பண்ண வாய்ப்பு கிடைச்சது. அந்த ஆண்ட்ரூ கார்னகி ரொம்ப ஏழையா இருந்து எல்லாத்தையும் தாண்டி அமெரிக்கால ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தையே கட்டிட்டாரு. அவரால் ஹிஸ்டரியே மாறி போச்சு. அவர் எப்படி இவ்வளோ பெரிய ஆளா வந்தாருன்னு நெப்போலியன் ஹில் கேட்டப்போ கார்னகி சொன்னாரு, என்னோட சக்சஸும் மத்தவங்க சக்சஸும் சும்மா அதிர்ஷ்டத்தால வர்றது இல்ல, நம்ம மனசுல இருக்கிற சில விஷயங்களால தான் வரும்னு. அந்த விஷயங்களை கண்டுபிடிச்சா சக்சஸுக்குன்னு ஒரு ஃபார்முலாவே கண்டுபிடிச்சிடலாம்னு கார்னகி நம்பினாரு. அப்படி ஒரு ஃபார்முலா இருந்தா யார் வேணாலும் அதை ஃபாலோ பண்ணி சக்சஸ் ஆகலாம், பணக்காரர் ஆகலாம், அவங்க வாழ்க்கையையே மாத்திக்கலாம்னு சொன்னாரு. அப்போதான் நெப்போலியன் ஹில்லுக்கு ஒரு ஐடியா பிறந்துச்சு. Henry Ford, Thomas Edison, JP Morgan, Andrew Carnegie, John D ராக்ஃபெல்லர்னு 500க்கும் மேற்பட்ட பெரிய தலைவர்கள், தொழிலதிபர்கள், கண்டுபிடிப்பாளர்களை இன்டர்வியூ பண்ணி அவங்கள பத்தி ஸ்டடி பண்ணி அனலைஸ் பண்ண போறேன்னு முடிவு பண்ணாரு. அவங்க எல்லாரும் எப்படி இவ்வளோ பெரிய சக்சஸ் அடைஞ்சாங்க, எப்படி இவ்வளோ பணக்காரங்க ஆனாங்கன்னு கண்டுபிடிக்கணும்னு அவருக்கு ஆசை. 20 வருஷத்துக்கும் மேல ரிசர்ச் பண்ணிட்டு நெப்போலியன் ஹில் Think and Grow Rich அப்படின்னு ஒரு புக்கை எழுதினாரு. அதுல சக்சஸுக்கான சீக்ரெட்டையும் ஃபார்முலாவையும் சொல்லியிருக்காரு. அவருடைய ரிசர்ச்ல இருந்து கிடைச்ச எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து சுருக்கி எப்படி வேணும்னாலும் சக்சஸ் ஆகலாம்னு ஒரு வழியை கண்டுபிடிச்சாரு. அதை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாரு. நம்ம நினைக்கிறது எல்லாம் உண்மையாகும். நம்ம என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே ஒரு ஐடியால இருந்து தான் ஆரம்பிக்குது. நம்மளோட ஆசையை நிறைவேற்றிக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு ஐடியாவை பிடிச்சிக்கிட்டா அந்த எண்ணம் ரொம்ப பவர்ஃபுல்லா மாறிடும். அப்படி பண்ணும்போது நமக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா நல்ல வாய்ப்பு கிடைச்சா மட்டும் போதாது. சக்சஸ் ஆகணும்னா நிறைய தடைகள், தோல்விகள் வரும். தோல்விகளை பார்த்து பயந்துடக்கூடாது. அதுல இருந்து நம்ம பாடம் கத்துக்கணும், மறுபடியும் முயற்சி பண்ணணும். அப்படித்தான் ஜெயிக்க முடியும். சரி, வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா நல்ல ஐடியா ரொம்ப முக்கியம். ஆனா அது மட்டும் போதாது. சயின்ஸ் ஆஃப் சக்சஸ்ல இருக்கிற 13 ஸ்டெப்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணாதான் சக்சஸ் கிடைக்கும். நீங்க தான் உங்க வாழ்க்கைக்கு கேப்டன். உங்க எதிர்காலத்தை நீங்க தான் முடிவு பண்ணணும். ஸ்டெப் 1, ஆசை. உள்ளுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான கிளியரான ஆசை இருந்தாதான் நம்ம ஐடியாவை முன்னாடி நகர்த்த முடியும். அதுதான் நம்மளை பிளான் பண்ண வைக்கும், ஆக்ஷன் எடுக்க வைக்கும், மன உறுதியை கொடுக்கும். எவ்வளவு பணம் வேணும், என்ன கோல் ரீச் பண்ணணும்னு மனசுல நினைச்சுக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்பெசிஃபிக்கா இருக்க முடியுமோ அவ்வளவு ஸ்பெசிஃபிக்கா இருங்க. இதுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் ரீசன் இருக்கு. நமக்கு என்ன வேணுமோ அதுக்கு ஈடா என்ன கொடுக்கறதுக்கு ரெடின்னு முடிவு பண்ணுங்க. எதுவுமே ஃப்ரீ கிடையாதுல. எப்ப நம்ம கோல் ரீச் பண்ணுவோம்னு ஒரு டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒரு கிளியரான பிளான் போட்டு உடனே ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிடுங்க. ரெடியா இருக்கோமா இல்லையான்னு கூட பார்க்காதீங்க. ஏன்னா ஆக்ஷன் எடுத்தாதான் பெர்ஃபெக்ஷன் வரும். நேரத்தை வேஸ்ட் பண்ணாம உடனே ஆக்ஷன் எடுங்க. உங்க பிளான்ஸ், எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு நாள்ல வேணும், அதுக்கு ஈடா என்ன தரப்போறீங்க, கோல் ரீச் பண்ண என்ன ஆக்ஷன் பிளான்னு ஒரு ஷார்ட்டா பவர்ஃபுல்லா ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி வச்சுக்கோங்க. தினமும் 2 தடவை தூங்குறதுக்கு முன்னாடியும் எழுந்திருச்ச உடனேயும் அதை சத்தமா படிங்க. படிக்கிறப்ப நீங்க ஆல்ரெடி உங்க கோல் ரீச் பண்ணிட்ட மாதிரி இமேஜின் பண்ணுங்க. அந்த பவரை ஃபீல் பண்ணுங்க. உங்க இமேஜினேஷன் உங்க மனசை எனர்ஜெட்டிக் ஆக்கும்.
வின் பண்ணிட்ட மாதிரியே இமேஜின் பண்ணுங்க. ஸ்டெப் 2, நம்பிக்கை. நம்பிக்கைன்னா நம்மளை நாமே நம்புறது. ஜெயிக்கணும்னா நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோட பவர் ரொம்ப பெருசு. நம்மளோட எண்ணங்களையே பெரிய விஷயமா மாத்தும். அதுவே நம்மளை டெஸ்ட்ராய் பண்ணிடும். நம்ம எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்கும் நம்பிக்கை தான் பலம். நம்ம கோல்ஸை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம எண்ணங்களோட பவரை நம்பணும். ஏன்னா நம்ம அச்சீவ் பண்றதுக்கு நம்ம எண்ணங்கள் தான் காரணம். கெட்ட நேரம்னு எதுவுமே கிடையாது. நெகட்டிவா யோசிக்கிறது தான் கெட்ட நேரம். ஏழையிலையோ தோல்வியிலையோ மாட்டிக்கிட்டவங்க அவங்க அவங்களோட ரியாலிட்டியை அவங்க தான் உருவாக்குறாங்க. எண்ணங்களும் ஃபீலிங்ஸும் சேர்ந்து ஒரு மேக்னெட் மாதிரி வேலை செய்யும். நம்ம மனசை ட்ரெயின் பண்ணணும். நம்மளோட கோல்ஸையும் பிளான்ஸையும் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம எண்ணங்கள் எல்லாமே சக்சஸ் பத்தி மட்டும்தான் இருக்கணும். கிடைக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்கணும். சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ் எல்லாமே மக்களுக்கு நிறைய வேல்யூ கொடுக்கிற பிசினஸ் தான். ஏன்னா அவங்க மார்க்கெட்டுக்காகவும் மார்க்கெட்டோடையும் சேர்ந்து தான் வேலை செய்யறாங்க. ஸ்டெப் 3, மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறது. நீங்க தான் உங்க வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். உங்க மனசோட பவரை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கோங்க. ட்ரெயின் பண்ணுங்க, அதை யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட்டை இமேஜின் பண்ணுங்க. ஜெயிக்கிற மொமெண்ட்டை ஃபீல் பண்ணுங்க. பாசிட்டிவா யோசிக்கிறதுல இருக்கிற பவரை மறந்துடாதீங்க. உங்க எமோஷன்ஸை யூஸ் பண்ணுங்க. ஐடியா பிறந்த அந்த நொடியில இருந்தே சந்தோஷத்தையும் சக்சஸையும் ஃபீல் பண்ணுங்க. உங்க கோல்ஸை தினமும் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. ஸ்டேட்மெண்ட்டை நைட்டு மார்னிங் படிங்க. அச்சீவ் பண்ணுவோம்னு உங்க மனசை நம்ப வைங்க. இன்ஸ்பிரேஷன் வந்த உடனே அதோட எனர்ஜியை யூஸ் பண்ணுங்க. சரியான நேரம் வரும்னு வெயிட் பண்ணாதீங்க. உங்க மனசோட பவரை யூஸ் பண்ணுங்க. லேட் ஆகிறதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுங்க. ஸ்டெப் 4, தெளிவான அறிவு. ஸ்கூல்லையோ டெய்லி லைஃப்லயோ கத்துக்கிறது ஜெனரல் நாலேஜ். இது நம்மளை பணக்காரராக்காது. பணம் சம்பாதிக்கணும்னா ஸ்பெஷலைஸ்டு நாலேஜ் வேணும். நிறைய படிச்சு நிறைய டிகிரி வாங்கினா மட்டும் சக்சஸ் பணம்னு கிடைச்சிடாது. நிறைய படிச்சவங்க கூட காசு இல்லாம தான் இருக்காங்க. புத்திசாலித்தனமான ஐடியாவும் அதை ஆக்ஷனா மாத்துறதும் தான் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்ம கோல்ல எவ்வளோ ஃபோக்கஸ் பண்றோமோ, நம்ம ஜேர்னி ஆக்டிவிட்டி பத்தி எவ்வளோ நாலேஜ் இருக்கோ அவ்வளோ சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். எவ்வளோ ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ் வேணுமோ அவ்வளவையும் கத்துக்கிட்டு அதை ஆக்ஷனா மாத்தணும். நம்ம பண்றதுல எக்ஸ்பர்ட் ஆகணும். எல்லா விதமான நாலேஜையும் தேடி கத்துக்கணும். கத்துக்கிறதுல ஆர்வம் வேணும். படிக்கிறதுக்கு, டெவலப் ஆகிறதுக்கு, கத்துக்கிறதுக்கு வயசு ஒரு தடையே இல்லை. இந்த ஸ்டெப்பை ரொம்ப கவனமா பாருங்க. ஏன்னா இதுதான் எல்லாத்துலயும் ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டெப்பை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா ஃபாலோ பண்ணா 10 வருஷத்துல கிடைக்கிற வளர்ச்சி 1 வருஷத்திலேயே கிடைக்கும். இதுதான் ஜெயிக்கிறவங்களையும் தோக்கிறவங்களையும் பிரிக்கிறது. அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். ஆனா ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ் ரொம்ப முக்கியங்கிறதால இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டெப்போட முக்கியமான பாயிண்ட்ஸை சொல்றேன். ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜை எப்படி ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணி இன்னைக்கே உங்க லைஃப்லயும் யூஸ் பண்ணலாம்னு சொல்றேன். ஸ்டெப் நம்பர் 5, கற்பனை. கற்பனைங்கிறதுல தான் நம்ம பிளான்ஸ் எல்லாம் உருவாகும். நம்ம ஆசைகள் எல்லாம் ஆக்ஷனா மாறும். நம்மளோட மனசையும் ஆசையையும் சேர்த்து வேலை செய்ய வைக்கணும். நம்ம கற்பனையிலிருந்து நம்ம விருப்பத்தை எடுத்து அதை கிரியேட்டிவ் எல்லாம் மாத்தணும். கிரியேட் பண்றதுக்கும் இமேஜின் பண்றதுக்கும் நம்ம பவரை யூஸ் பண்ணணும். நம்மளோட கிரியேட்டிவ் பவரை நம்ம யூஸ் பண்றப்ப தான் அது டெவலப் ஆகும். நம்ம எக்ஸ்பீரியன்ஸ், நாலெட்ஜ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஐடியாஸ், பிளான்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணணும். புதுசா எதையாவது கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதையே எடுத்து அதை இன்னும் பெருசா பெட்டரா மாத்தலாம். ஸ்டெப் நம்பர் 6, பிளானிங். வேற யாருடைய ஹெல்ப்புமே இல்லாம யாராலையும் பெரிய அளவுல பணம் சம்பாதிக்க முடியாது. நம்ம பிளான்ஸை கிரியேட் பண்ணவும் அதை நடத்தவும் எத்தனை பேர் வேணுமோ அவங்கள எல்லாம் சேர்த்துக்கணும். அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னு முடிவு பண்ணணும். எல்லாருமே அவங்க வேலைக்கு ஏதாவது ஒரு ரிவார்ட் எதிர்பார்ப்பாங்க. குரூப்ல இருக்கிற எல்லாருக்கும் ஒற்றுமை வேணும். இல்லைன்னா எல்லாமே ஃபெயில் ஆகிடும். லீடர்ஷிப் ரொம்ப முக்கியம். அதுக்கு தேவையான குவாலிட்டிஸ் என்னன்னா தைரியம், செல்ஃப் கண்ட்ரோல், நியாயம், உறுதியான முடிவுகள், கிளியரான பிளான்ஸ், கிடைக்கிறத விட அதிகமாக கொடுக்கறது, நல்ல பர்சனாலிட்டி, கருணை, புரிதல், டீடைல்ஸை கவனிக்கிறது, ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது, கூட்டுறவு. லீடர்ஷிப் ஃபெயில் ஆகிறதுக்கு என்ன காரணம்னா டீடைல்ஸை ஆர்கனைஸ் பண்ண முடியாம லோ லெவல் டாஸ்க் பண்ண மறுக்கிறது, நம்ம என்ன பண்றோங்கிறத விட நமக்கு என்ன தெரியுங்கிறதுக்காக பணம் எதிர்பார்க்கறது, போட்டிக்கு பயப்படுறது, கற்பனை இல்லாமை, சுயநலம், கண்ட்ரோல் இல்லாமை, நம்பிக்கை துரோகம், அதிகாரத்தை காட்டுறது, பதவியை மட்டும் முக்கியப்படுத்துறது. ஸ்டெப் நம்பர் 7, முடிவு. பெரிய லெவல்ல இருக்கிறவங்க எல்லாம் உடனே முடிவெடுக்கிறவங்களா தான் இருப்பாங்க. சீக்கிரமா முடிவெடுத்து அதை விடாம ஃபாலோ பண்றது தான் சக்சஸ் பாதையில ரொம்ப முக்கியமான விஷயம். யார் ரொம்ப ஸ்லோவா முடிவெடுத்து அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்காங்களோ அவங்க சக்சஸ் ஆக முடியாது, பணக்காரங்களும் ஆக முடியாது. ஏன்னா அவங்க நிறைய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா அவங்களோட பிளான்லயே உறுதியா இருக்க மாட்டாங்க. நம்ம ஆசையை அடையறதுக்கு ரொம்ப பெரிய எதிரிங்கிறது முடிவெடுக்கிறத தள்ளி போடுறதும் மற்றவங்க சொல்றதை கேட்கறதும் தான். நம்ம எண்ணங்களையும் ஐடியாஸையும் நம்மளோடையும் நம்ம குரூப்லையும் மட்டும்தான் ஷேர் பண்ணணும். நமக்கு நாம உண்மையா இருக்கணும். அடக்கமும் அமைதியும் தான் புத்திசாலிங்களோட குணம். நமக்கு என்ன முடிவு வேணுமோ அதை எடுக்கிறதுக்கு தைரியமும் உறுதியும் வேணும். ஏன்னா நம்ம ஜெர்னில நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டி வரும். ஸ்டெப் நம்பர் 8, விடாமுயற்சி. மன உறுதியும் ஆசையும் சேர்ந்தா அது ஒரு பெர்ஃபெக்ட் ஜோடி. பெரிய அளவுல பணம் சம்பாதிக்கணும்னா விடாமுயற்சி ரொம்ப முக்கியம். விடாமுயற்சி இல்லாதது தான் நிறைய பேர் தோக்கிறதுக்கு காரணம். நம்ம ஆசை எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கோ அவ்வளவு விடாமுயற்சியா இருக்க முடியும். ஸோ விடாமுயற்சி இல்லைன்னா நம்ம ஆசை வீக்கா இருக்குன்னு அர்த்தம். விடாமுயற்சின்னா அது ஒரு மனநிலை, அதை டெவலப் பண்ணிக்கலாம். விடாமுயற்சியா இருக்க கஷ்டமா இருந்தா இந்த 4 விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. 1, ஒரு கிளியரான கோல், அதை அடையணுங்கிற ஆசை. 2, தொடர்ந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான பிளான். 3, நெகட்டிவா பேசுறவங்க, நம்மளை டீமோட்டிவேட் பண்றவங்க, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் அவங்கள எல்லாம் தாண்டி வர மன உறுதி. 4, நம்ம பிளான், கோல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண நம்மளை என்கரேஜ் பண்ற ஒருத்தரையோ இல்ல 2 பேரையோ ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கிறது.
ஸ்டெப் 9, கூட்டணி. பணம் சம்பாதிக்கணும்னா பவர் ரொம்ப முக்கியம். நம்ம பிளான்ஸை ஆக்ஷனா மாத்த பவர் இல்லைன்னா அந்த பிளான்ஸ் எல்லாம் வேஸ்ட் தான். பவர்னா என்னன்னா ஒழுங்கா புத்திசாலித்தனமா இருக்கிற நாலெட்ஜ். இது நம்ம ஆசையை சக்சஸாவும் பணமா மாத்தவும் உதவும். மற்றவங்களோட சேர்ந்து வேலை செய்யறது நல்லது. நம்ம ஸ்ட்ரென்த், வீக்னஸ் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்றவங்களோட சேர்ந்து வேலை செய்யறது ரொம்ப நல்லது. எல்லாரும் ஒரே கோல் வச்சுக்கிட்டு ஒற்றுமையா வேலை செஞ்சாதான் சக்சஸ் கிடைக்கும். நல்ல பவரை கெட் பண்ணணும்னா நாலெட்ஜ் வேணும். ஏழையா இருக்கிறது ஈஸி, ஏன்னா அதுக்கு எந்த பிளானும் தேவையில்லை. ஆனா பணக்காரன் ஆகணும்னா நிறைய பிளானிங், ஆர்கனைசேஷன் எல்லாம் வேணும். அதை ஃபாலோ பண்ணணுங்கிற ஆசையும் வேணும். சந்தோஷம்ங்கிறது அடையறதுல தான் இருக்கு, அடைஞ்சதுல இல்ல. ஸ்டெப் நம்பர் 10, பாலியல் உணர்வின் மர்மம். மனுஷனோட ஆசைகள்லயே ரொம்ப பவர்ஃபுல் இந்த ஆசைதான். ஏன்னா இதுல தான் மனுஷ குலம் தொடரும், ஹெல்த்தியா இருக்க முடியும், சாதாரண மனுஷனை கூட ஜீனியஸா மாத்த முடியும். இந்த ஆசையால தான் மனுஷனால தைரியம், கற்பனை, விடாமுயற்சி, மன உறுதி, கிரியேட்டிவிட்டி மாதிரி நிறைய பவர்ஃபுல்லான விஷயங்களை டெவலப் பண்ண முடியும். இந்த டிரைவ் மூலமா நல்ல ஐடியாஸ், ஹிண்ட்ஸ் எல்லாம் கூட எனர்ஜி சாதாரண மனுஷனை கூட ஜீனியஸா மாத்தும். ஸ்டெப் நம்பர் 11, உள்ளுணர்வு. நம்மளோட உள்ளுணர்வு ஒரு ஃபைல் நெட்வொர்க் மாதிரி. அது பகல்லையும் நைட்லையும் வேலை செய்யும். நம்மளோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி தான் அது வேலை செய்யும். நம்மளால உள்ளுணர்வை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா அதோட பவரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிளானையோ ஐடியாவையோ உள்ளுணர்வுல விதைக்கணும். அப்பதான் அது நிஜமாகும். நெப்போலியன் ஹில் சொல்றது படி 7 முக்கியமான பாசிட்டிவ் எமோஷன்ஸ் இருக்கு. நம்ம மூளையில இந்த எமோஷன்ஸ் இருக்கணும். அது என்னன்னா ஆசை, நம்பிக்கை, காதல், காமம், உற்சாகம், காதல் உணர்வு, நம்பிக்கை. உள்ளுணர்வு பாசிட்டிவ் எண்ணங்களால வளரும். சோ பாசிட்டிவா யோசிக்கிறத பழக்கப்படுத்திக்கணும். நம்ம உள்ளுணர்வை வளர்க்கணுமா கெடுக்கணுமான்றது நம்ம கையில தான் இருக்கு. மனுஷங்க அவங்க எண்ணங்களைப் போலதான் பெரியவங்க. ரோமானிய தத்துவஞானி மார்கஸ் ஆரேலியஸ் ஒரு தடவை சொன்னாரு, நம்ம வாழ்க்கை நம்ம எண்ணங்களைப் போலதான் இருக்கும். ஸ்டெப் நம்பர் 12, மூளை. ஆத்தர் சொல்றது படி நம்ம மூளை ஒரு ரேடியோ மாதிரி வேலை செய்யும். எண்ணங்களை அனுப்பும், பெறும். சோ எல்லாருடைய மூளையும் மத்தவங்க மூளை அனுப்புற எண்ணங்களை புரிஞ்சுக்கும். மூளை அதிக லெவல்ல வேலை செய்யறப்ப வெளியில இருந்து வர எண்ணங்களுக்கு அது ஓப்பனா இருக்கும். இந்த ப்ராசஸ் எல்லாமே எமோஷன்ஸ் மூலமா தான் நடக்கும். பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, உள்ளுணர்வு தான் மூளையோட டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன். இது மூலமா தான் எண்ணங்கள் அனுப்பப்படும். கற்பனை தான் ரிசீவிங் டிவைஸ். இது மூலமா தான் எண்ணங்கள் புரிஞ்சுக்கப்படும். நம்ம மூளையில 10 ட்ரில்லியன் நியூரான்ஸ் இருக்கு. இதுதான் நம்ம கற்பனை, எண்ணங்கள், விருப்பம் எல்லாத்துக்கும் காரணம். ஸோ நம்ம மூளையால எல்லா விதமான நாலேஜையும் கத்துக்க முடியும். பணம் சம்பாதிக்கிறது, பணக்காரனாகிறது எல்லாத்தையும் கத்துக்கலாம். நம்ம மூளையை சரியான ஃப்ரீக்வன்சில வச்சு பாசிட்டிவ் எமோஷன்ஸ், எண்ணங்கள் எல்லாத்தையும் கொடுத்தா போதும். ஸ்டெப் நம்பர் 13, ஆறாவது அறிவு. ஆறாவது அறிவுனா எல்லையற்ற அறிவு எப்படி கம்யூனிகேட் பண்ணுங்கிறது தான். இது உள்ளுணர்வுல ஒரு பகுதி. இதுக்கு பேரு கிரியேட்டிவ் இமேஜினேஷன். நம்ம மனசுல ஐடியாஸ், பிளான்ஸ், எண்ணங்கள் எல்லாம் வரதுக்கு இதுதான் காரணம். இந்த கிரியேட்டிவ் ஃபிலாஷ் தான் நம்ம உள்ளுணர்வு, இன்ட்யூஷன்னு சொல்றது. ஆறாவது அறிவு நம்மளை ஆபத்திலிருந்து காப்பாத்தும். சரியான நேரத்துல வாய்ப்புகளை கண்டுபிடிச்சு அதை யூஸ் பண்ணிக்கவும் உதவும். ஆறாவது அறிவை புரிஞ்சுக்கிறது தான் சக்சஸ்ஃபுல்லான பணக்காரங்களோட குணம். ஹிஸ்டரிலேயே ஆறாவது அறிவு தான் கலை, அறிவியல், பிசினஸ் எல்லாத்துலயும் மிராக்கிள்ஸ் பண்ணிருக்கு. பயத்தோட ஆறு பேய். பயம்னா அது ஒரு மனநிலை தான். ஆறு விதமான பயம் பழங்காலத்திலிருந்தே மனுஷங்களை பயமுறுத்திட்டு தான் இருக்கு. ஆறாவது அறிவு சரியா வேலை செய்யணும்னா நம்ம எண்ணங்கள்ல இருந்து பயத்தை ஃபுல்லா எடுத்துடணும். முடிவெடுக்காம இருக்கிறது தான் பயத்துக்கு காரணம். ஆறு விதமான பயம் என்னன்னா, ஏழைன்னு ஆகிடுவோமோங்கிற பயம், விமர்சனத்துக்கு பயப்படுறது, நோய் வந்துடுமோங்கிற பயம், யாரோட லவ்வை இழந்துடுவோமோங்கிற பயம், வயசாயிடுமோங்கிற பயம், சாவு பயம். பயங்கிறது சாதாரணம் தான், அது நியாயமானது தான். ஆனா சில பயம் நம்ம லைஃப் ஃபுல்லாவே குழப்பிடும். யாரோட மனசு பயத்தால நிறைஞ்சிருக்கோ அவங்களால ஸ்மார்ட்டா ஆக்ட் பண்ண முடியாது. அவங்க சக்சஸையும் அவங்க கூட இருக்கிறவங்க சக்சஸையும் கெடுத்துடுவாங்க. நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணி பாசிட்டிவ் எண்ணங்களை கொடுக்கணும். ஜெயிக்கணும்னா மனசுல அமைதியும் சந்தோஷமும் வேணும். நம்ம எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணா நம்ம வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணலாம். சரி, இப்போ 13 ஸ்டெப்ஸும் ஆறு விதமான பயமும் தெரிஞ்சிருச்சுல. நான் சொன்ன மாதிரி ஸ்டெப் 4க்கு போகலாம். இதுதான் எல்லாத்துலயும் ரொம்ப முக்கியம், ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உலகத்துல எத்தனை பேர் மார்க்கெட்டிங், அட்வர்டைசிங்ல படிச்சுட்டே இருப்பாங்க? ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க இல்லையா? எல்லாரும் ஒரே மாதிரி தான் படிச்சிருப்பாங்க. கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அவ்வளவுதான். இதுல யாரும் ஸ்பெஷலா இருக்க மாட்டாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. வருஷா வருஷம் ஆயிரக்கணக்கான பேர் ஒரே மாதிரி தான் படிச்சுட்டு வர்றாங்க. இப்போ நீங்க மார்க்கெட்டிங்ல பெஸ்டா இருக்கிற 50 புக்கை படிக்கிறீங்க, நூத்துக்கணக்கான பாட்காஸ்ட் கேட்கறீங்க, ஆயிரக்கணக்கான வீடியோ பாக்குறீங்க, நிறைய ஆன்லைன் கோர்ஸ் பண்றீங்க, உலகத்திலேயே பெரிய மார்க்கெட்டிங் பேர் எல்லாத்தையும் ஃபாலோ பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. சொல்லுங்க, உங்க லைஃப்ல என்ன நடக்கும்? நீங்க அந்த சப்ஜெக்ட்ல பெரிய ஸ்பெஷலிஸ்ட் ஆயிடுவீங்க. காலேஜ்ல படிச்சவங்களை விட நிறைய நாலேஜ் உங்களுக்கு இருக்கும். 99.9% பேரை விட நீங்க அதிகமா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அது எவ்வளவு பெரிய அட்வான்டேஜ்னு யோசிச்சு பாருங்க. நான் காலேஜ் படிக்க வேணாம்னு சொல்லல, எல்லா காலேஜும் ஒண்ணுன்னு சொல்லல. நெப்போலியன் ஹில் இந்த பிரின்சிபிள் மூலமா என்ன சொல்ல வர்றாருன்னு தான் சொல்றேன். உண்மையிலேயே எத்தனை பேர் ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ் கத்துக்கிறாங்க, டீப்பா படிக்கிறாங்க, டெய்லி பண்றாங்க, ஃபார்மல் எஜுகேஷன் இல்லாமையே ஸ்பெஷலைஸ் ஆகுறாங்க? ரொம்ப ரொம்ப கம்மி பேர் தான். நீங்க படிக்கிற புக்கை, கேட்கிற பாட்காஸ்ட்டை, பாக்குற வீடியோவை, பண்ற ஆன்லைன் கோர்ஸை, ஃபாலோ பண்ற மார்க்கெட் பிளேயரை வேற யாரும் பண்ண மாட்டாங்க. இப்படி பண்ணா உங்களுக்கு ஒரு தனி அடையாளம் கிடைக்கும், நிறைய நாலேஜ் கிடைக்கும், யாருமே இல்லாத ஒரு புது விதமான ப்ரொஃபஷனல் ஆயிடுவீங்க. நல்ல காலேஜ், MBA படிச்சு நல்லா வேலை செஞ்சா நல்ல பொசிஷனுக்கு போகலாம். ஆனா நீங்க எல்லாரையும் விட ரொம்ப ஸ்பெஷலா இருக்க மாட்டீங்க.
சக்சஸ் ஆகணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும். உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வேணும். காலேஜ் படிக்கிறது இப்போ எல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா ஆயிரக்கணக்கான பேர் உங்களை மாதிரியே படிக்கிறாங்க. உங்க ஃபீல்ட் எதுவா இருந்தாலும் சரி. உலகத்துல இருக்கிற பணக்காரங்களையே 32% பேர் காலேஜே படிக்கல. இந்தியாவில் இன்னும் அதிகம், 46% பேர் காலேஜ் படிக்கல. நெப்போலியன் ஹில் ஸ்டெப் 4ல சொல்றது இதுதான். கத்துக்கணுங்கிற ஆர்வம், ஃபார்மல் எஜுகேஷன் இல்லாம நாலெட்ஜ் எங்க கிடைக்குதுங்கிறது தான் உங்களை ஸ்பெஷல் ஆக்கும். உங்க கேரியரை டெவலப் பண்ணும். நிறைய நாலெட்ஜ் கத்துக்கிட்டாதான் நீங்க எல்லாரையும் விட வித்தியாசமா இருக்க முடியும். சக்சஸ், பணம் எல்லாம் அதுக்கு அப்புறம் தான். ஆனா நம்ம இந்தியன்ஸுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு, இதை மறுக்க முடியாது. நாலெட்ஜ்லையும் ஐடியாஸ்லையும் முன்னாடி வரணும்னா இங்கிலீஷ் கத்துக்கணும். ஏன்னா நிறைய விஷயம் இங்கிலீஷ்ல தான் இருக்கு. புத்தகம், article, research, video, course, podcast எல்லாமே இங்கிலீஷ் பேச தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. நல்ல குவாலிட்டியில இருக்கிற கண்டென்ட் எல்லாம் டிரான்ஸ்லேட் ஆக ரொம்ப நாள் ஆகும். சில சமயம் அது நம்மளையே வந்து சேராது. இங்கிலீஷ் தெரிஞ்சா லைஃப்ல நிறைய டோர் ஓபன் ஆகும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல குவாலிட்டியில இருக்கிற கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்தியாவில் எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரிய ஆரம்பிச்சிட்டா அது ரொம்ப லேட். ஏன்னா அந்த நாலேஜ் யூஸ் பண்ணி சக்சஸ் ஆக வேண்டியவங்க ஆல்ரெடி ஆகிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு தான் ஃப்ரெஷ் வாட்டர் கிடைக்கும். இது ஒரு யூனிவர்சல் லா. சக்சஸ் ஆகணும்னா நீங்க நேரடியா சோர்ஸ்ல இருந்து தான் குடிக்கணும். இது எல்லா ஃபீல்டுக்கும் பொருந்தும். Business, medicine, engineering, computer, marketing, nutrition எல்லாத்துலேயும் நல்ல குவாலிட்டியில இருக்கிற கண்டென்ட் எல்லாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். உங்க ஃபீல்டுல இருக்கிற பெஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாரும் இங்கிலீஷ்ல தான் இருப்பாங்க. சரி, இப்போ சக்சஸ் ஆகிறதுக்கும் பணக்காரன் ஆகிறதுக்கும் 13 ஸ்டெப்ஸ் தெரிஞ்சிருச்சுல. இனிமே எக்ஸ்கியூஸ் எல்லாம் சொல்லாம உங்க கோல் ரீச் பண்ண உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க. நெப்போலியன் ஹில் சொன்ன ஸ்டெப்ஸை உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான பேர் ஃபாலோ பண்ணி சக்சஸ் ஆகி இருக்காங்க. பணக்காரன் ஆகணும்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சா பணம்ங்கிறது நம்ம ஆசை, ஐடியா, கோல், மனநிலை, ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ் எல்லாத்தையும் சேர்த்து தான் கிடைக்கும்னு புரியும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகவும் பணக்காரனாகவும் கண்டிப்பா உதவும்.